வணக்கம் ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் மணமகள் விவரம் விஜயலட்சுமி வயது முப்பத்தெட்டு படிப்பு எம் பில் ராசி தனுசு நட்சத்திரம் பூராடம் லக்கணம் கும்பம் அப்பா அம்மா உள்ளார்கள் உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி எதிர்பார்ப்பு நல்ல படித்த குணமான மணமகன் தேவை பணி பிரைவேஜ், மாத வருமானம் முப்பதாயிரம் மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் மணமகன் விவரம் பெயர் கலாமணி ஐடி ஆழன் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து மூன்று மூன்று ஐந்து ஐந்து மதம் இன்று வயது இருபத்து நான்கு படிப்பு பிஎஸ்சி ராசி விருச்சிகம் நட்சத்திரம் விசாகம் லக்கணம் விருச்சிகம் அப்பா அம்மா உள்ளார்கள் உடன்பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் எதிர்பார்ப்பு நல்ல படித்த குணமான மணமகன் தேவை மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் மணமகள் விவரம் பெயர் புவனதங்க ஐடி ஆறு எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று மதம் இங்கு வயது முப்பத்தி இரண்டு படிப்பு எமி ராசி கன்னி நட்சத்திரம் ஹஸ்தம் லக்கணம் மிதுனம் அப்பா அம்மா உள்ளார்கள் உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி எதிர்பார்ப்பு சட்டப்படி விவாகரத்து ஆனவர் முதல் மனம் மறுமணம் சம்மதம் குழந்தை இல்லாமல் சம்மதம் மணமகன் ஒரு வயது குறைவாக இருந்தாலும் சம்மதம் பணி பிரைவட் மாத வருமானம் எழுபத்தி இரண்டாயிரம் மேலும் விவரம் அறிய ஸ்கிரினில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் மணமகள் விவரம் பெயர் அம்சவேணி ஐடி ஆறு எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று எட்டு ஒன்பது எட்டு எட்டு மதம் இந்து வயது இருபத்தேழு படிப்பு பி ராசி கன்னி நட்சத்திரம் உத்திரம் லக்கணம் கடகம் அப்பா அம்மா உள்ளார்கள் உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் எதிர்பார்ப்பு சொந்த வீடு கிறிஸ்துவர் இந்து இரண்டும் சம்மதம் மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது பி ராஜபாளையம் மெயின் ரோடு என்ஜிஓ காலனி கோவில் தென்காசி மாவட்டம் தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு தொண்ணூத்தி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது